Chola நாட்டில் காவிரியின் தென்கரையில் பிறந்தார் சுப்பிரமணியன். தமிழ் மற்றும் சமஸ்கிருதம் அவருக்கு எளிதில் கைவசப்பட்டது. தன் தந்தையை குருவாக ஏற்றுக்கொண்டு ஸ்ரீவித்யா உபாசனைகளை நன்கு தெரிந்து கொண்டார். இசை ஞானம் பெற்ற இவருக்கு இயல்பாகவே கவிதை எழுதி பாடும் திறன் இருந்தது. சக்தி பூஜை, ஸ்ரீசக்கர வழிபாடு தவறாமல் செய்து வந்தார். திருக்கடவூர் அபிராமி அன்னையின் மீது கொள்ளை பிரியம் கொண்ட இவருக்கு ஒரு கட்டத்தில் அம்பிகையை தவிர வேறொன்று வேண்டாம் என்ற நிலைக்கு சென்று விட்டார். அபிராமி அன்னையின் சிந்தையில் எப்போதும் ஆழ்ந்து கிடந்த அடியவனை உலகிற்கு தெரியப்படுத்த முடிவு செய்தாள் அன்னை அபிராமி. ஒரு நாள் தஞ்சையை ஆண்டு வந்த சரபோஜி மன்னன் காவிரி பூம்பட்டினம் கடலில் முன்னோர்களுக்கு அமாவாசை திதி கொடுத்துவிட்டு நீராடிய பின் அருகில் இருக்கும் திருக்கடவூர் ஆலயத்திற்கு சென்று அமிர்தகடேஸ்வரரையும் அபிராமி அன்னையையும் தரிசித்து செல்லலாம் என முடிவு செய்தார். மன்னன் கோவிலுக்குள் சென்றார். அமிர்தகடேஸ்வரரை வணங்கினார். அடுத்து அபிராமி அன்னையின் சந்நிதிக்கு வந்தார். தியான நிலையில் அமர்ந்திருந்த சுப்பிரமணியன் மட்டும் ஆடாமல் அசையாமல் அப்படியே இருந்தார். அவர் முகத்திலிருந்த தேஜஸை பார்த்த மன்னன் இவர் யார் என்று விசாரித்தார். இவன் ஒரு பித்தன் என்று அறிமுகம் செய்தார்கள். இவன் இங்கு பஞ்சாங்கம் சொல்லும் தொழிலை செய்கிறான், அதையும் முறையாக செய்வதில்லை. திடீரென்று அழுது புலம்புவான், திடீரென்று சிரிப்பான். சுய நினைவை இழந்து இப்படி பித்து பிடித்து அலைகிறான் என்று மீண்டும் சொன்னார்கள். அவசரப்பட்டு முடிவெடுப்பது அரசனுக்கு அழகில்லை அல்லவா? காதுக்கு அருகில் சென்று இன்று என்ன திதி என்று கேட்டார். அவர் மானசீக தரிசனத்தில் அப்போதுதான் அமாவாசை திதி அம்பிகையை வணங்கிவிட்டு விடைபெற்று செல்கிறது. பௌர்ணமி திதி அவள் திருப்பாதங்களில் விழுந்து வணங்கிக் கொண்டிருக்கிறது. இதை பார்த்த பட்டர் இன்று பௌர்ணமி திதி என்று பதில் கொடுத்தார். சரி, அப்படி என்றால் இன்று இரவு முழு நிலவு வானில் தோன்றுமா என்று கேட்டார். தோன்றும் என்று மீண்டும் சொன்னார் பட்டர். இன்று வானில் முழு நிலவு வரவில்லை என்றால் உனக்கு தகுந்த தண்டனையை கொடுப்பேன் என்று சொல்லிவிட்டு அரண்மனைக்கு திரும்பினார் மன்னன். கண்விழித்து பார்த்த பட்டருக்கு நடந்ததை சொன்னார்கள். மனதில் குழப்பத்துடன் என்ன செய்வதென்று புரியாமல் பட்டர் எதிரில் இருந்த அபிராமி அன்னையின் முகத்தை பார்த்தார். கண்ணை மூடிக்கொண்டு மீண்டும் தியான நிலைக்கு சென்ற பட்டர், ஐயோ, எல்லா திதிகளும் அம்பிகையை வணங்கிவிட்டன, நாமும் அவளை துதிக்கலாம் என எண்ணி அவள் அழகை வர்ணிக்கும் வகையில் தன் பாடலை தொடங்கினார். 79வது பாடலை பாடிக்கொண்டிருந்த போது அபிராமி அன்னை காதிலிருந்த தடாகத்தை கழற்றி வானில் வீசி எறிந்தாள். வானில் விழுந்த தடாகம் பௌர்ணமி நிலவு போல் காட்சி கொடுத்தது. இதை பார்த்து கொண்டிருந்த மன்னன் ஆனந்த கண்ணீருடன் பட்டரை தேடி வந்தான். காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டான். மீண்டும் தியான நிலைக்கு சென்ற பட்டர் மீதி பாடல்களை பாடத் தொடங்கினார். காப்பு நூற்பயன் சேர்த்து 102 பாடல்கள் கொண்ட அபிராமி அந்தாதியை படைத்தார் அபிராமி பட்டர். அரசன் செப்பு பட்டயம் ஒன்றை எழுதி பட்டருக்கு பரிசாக கொடுத்தார். அது இன்றும் அவர் வாரிசுகளின் கையில் இருக்கிறது. அபிராமி அன்னை தன்னை நாடி வரும் பக்தர்களுக்காக எதையும் செய்வாள் என்பதற்கு இதுவே சான்று. நன்றி.